இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தமிழக வெற்றி கழக கட்சிக்கு தேர்தல் ஆணையம் அங்கீகாரம். புதுச்சேரியில் தவெகவினர் கொண்டாட்டம். திருவண்டார்கோவில் பகுதியில் அடுத்தடுத்து 3 மாடுகள் உயிரிழப்பு. தொழிற்சாலை கழிவு நீரை குடித்ததால் இறந்ததாக உரிமையாளர் குற்றச்சாட்டு. விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி 111 கிலோ மெகா சைஸ் லட்டு பொதுமக்கள் கண்டு வியப்பு. தமிழக வெற்றி கழகத்திற்கு தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் அளித்ததைத் தொடர்ந்து புதுச்சேரியில் அக்கட்சி நிர்வாகிகள் மற்றும் விஜய் ரசிகர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். இதனை தேர்தல் ஆணையத்திற்கு அனுமதிக்காக அனுப்பி வைத்த நிலையில் அதனை இந்திய தேர்தல் ஆணையம் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக அங்கீகரித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அண்ணா சாலையில் உள்ள காமராஜர் சதுக்கம் முன்பு புதுச்சேரி தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மற்றும் விஜய் ரசிகர்கள் 200க்கும் மேற்பட்டோர் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினார்கள். விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி புதுச்சேரியில் 111 கிலோவில் மெகா சைஸ் லட்டு வைத்து விநாயகருக்கு படையல் செய்து அசத்திய ஸ்வீட் கடை உரிமையாளர். மேலும் இந்த கடைக்கு வந்த முதலமைச்சர் ரங்கசாமி விநாயகருக்கு பூஜை செய்து லட்டை பார்வையிட்டு கடை உரிமையாளருக்கு வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் புதுச்சேரி 45 அடி சாலையில் அமைந்துள்ளது ஜெயின் ஸ்வீட் கடையின் உரிமையாளர் விக்ரம். கடந்த 20 ஆண்டுகளாக விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பெரிய அளவில் லட்டுக்களை வைத்து விநாயகருக்கு படையல் செய்வது வழக்கம். அதன்படி கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு 11 கிலோ லட்டு செய்து படையல் செய்து தொடங்கிய விக்ரம் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டாக 5 கிலோ எடைகளை அதிகரித்து தற்போது 21ஆம் ஆண்டாக 111 கிலோ லட்டு செய்து விநாயகருக்கு படையல் செய்துள்ளார். இதனிடையே இந்த ஸ்வீட் கடைக்கு வந்த முதலமைச்சர் ரங்கசாமி விநாயகருக்கு பூஜைகள் செய்து லட்டை பார்வையிட்டதுடன் மெகா சைஸ் லட்டு செய்த கடை உரிமையாளர் விக்ரமிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் 3 நாள் பூஜைக்கு பின்பு இந்த லட்டு பொதுமக்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட உள்ளது. இந்த லட்டை அந்த பகுதியில் உள்ள மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து செல்ஃபி எடுத்து செல்கின்றனர்.
வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை தேர்பவனியை ஒட்டி புதுச்சேரியில் மிகவும் பழமை வாய்ந்த தூய ஜென்ம ராக்கினி பேராலயத்தில் நடைபெற்ற தேர்பவனியில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு அன்னையை தரிசனம் செய்தனர். ஆண்டுதோறும் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை தேர்பவனியின் போது புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள மிகவும் பழமை வாய்ந்த தூய ஜென்ம ராக்கினி அன்னை பேராலயத்திலும் தேர்பவனி நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை தேர்பவனி நடைபெற்றதை ஒட்டி புதுச்சேரி தூய ஜென்ம ராக்கினி அன்னை பேராலயத்தில் தேர்பவனி நடைபெற்றது. மேலும் பேராலயத்தில் பங்கு தந்தை ரோசையா தலைமையில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் மாதா சொரூபம் வைக்கப்பட்டு மிஷின் வீதி, பாரதி வீதி வழியாக ஏராளமான கிறிஸ்தவர்கள் ஜெப பாடல்களை பாடி தேரை ஊர்வலமாக இழுத்து சென்றனர். மேலும் வழி நெடுங்கிலும் கிறிஸ்தவர்கள் அன்னை சொரூபத்திற்கு மலர் தூவியும் மெழுகுவர்த்தி ஏந்தியும் வழிபட்டனர்.
கொண்டு ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சாரம் பகுதியில் அமைக்கப்பட்ட 21 அடி உயர பிரம்மாண்ட விநாயகர் சிலைக்கு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் உட்பட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நகரில் இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி விழா பேரவை சார்பில் 150க்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலைகள் நிறுவப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. புதுச்சேரி சாரத்தில் 21 அடி உயர சிலை அமைக்கப்பட்டது. அதற்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் புதுவை சட்டப்பேரவை தலைவர் செல்வம் மற்றும் இந்து முன்னணி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வரும் 11ஆம் தேதி சாரம் விநாயகர் உள்ளிட்ட அனைத்து விநாயகர் சிலைகளும் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கடற்கரை காந்தி சிலை திடலில் அருகில் கடலில் விசர்சனம் செய்யப்படும் என இந்து முன்னணி நிர்வாகிகள் தெரிவித்தனர். புதுச்சேரி திருவண்டார்கோவில் பகுதியில் தனியார் தொழிற்சாலை கழிவு நீரை குடித்ததால் 3 மாடுகள் தொடர்ந்து இறந்ததாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி திருவண்டார்கோவில் வாட்டர் டேங்க் தெருவை சேர்ந்தவர் மாயகிருஷ்ணன். இவர் சுமார் 15 கறவை மாடுகளை வைத்து பால் வியாபாரம் செய்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் அருகில் உள்ள தொழிற்சாலை அருகே மாடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்பிய நிலையில் அங்குள்ள கழிவுநீரை மாடுகள் குடித்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் நேற்றிரவு மற்றும் இன்று காலை தொடர்ந்து என 3 மாடுகள் இறந்துள்ளது. இதனை அடுத்து அப்பகுதி பொதுமக்கள் அடிக்கடி கால்நடைகள் இறப்பது குறித்து அச்சமடைந்துள்ளனர். இதுகுறித்து கால்நடை அதிகாரிகளுக்கு தகவல் அளித்துள்ளனர். அவர்கள் இதுகுறித்து விசாரணை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் 3 மாடுகள் இறந்ததால் அக்குடும்பத்தினர் இழப்பீடு கேட்டு அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உலக புகழ்பெற்ற திருநள்ளாறு ஸ்ரீ தர்ப்பானேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஸ்ரீ ஸ்வர்ண கணபதிக்கு தங்க கவசம் அணிவித்து தீபாராதனையும் ஆலயத்திற்கு சொந்தமான பிரகதி என்னும் பிராணாம்பாள் யானைக்கு கஜ பூஜையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கஜ பூஜையில் பங்கேற்று ஸ்ரீ ஸ்வர்ண கணபதியை வழிபட்டு அருள் பெற்றனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்ப்பானேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி அன்று ஸ்ரீ ஸ்வர்ண கணபதிக்கு தங்க கவசமும் உடன் அமைந்துள்ள விநாயகருக்கு வெள்ளி கவச அலங்காரமும் நடைபெறுவது வழக்கம். அதன்படி ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஸ்ரீ ஸ்வர்ண கணபதிக்கு சிறப்பு அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஆலயத்திற்கு சொந்தமான பிரகதி என்னும் பிராணாம்பாள் எனும் யானைக்கு கஜ பூஜை செய்து புத்தாடை அணிவித்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. விநாயகர் சதுர்த்தியை அன்று நடைபெற்ற ஸ்ரீ ஸ்வர்ண கணபதி அபிஷேக ஆராதனை மற்றும் கஜ பூஜையில் தர்மபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீல ஸ்ரீ கந்தசுவாமி தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ விநாயகரை தரிசித்து அருள் பெற்றனர். புதுச்சேரி ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் பெருமாள் திருக்கோவிலின் பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி நடைபெற்ற கொடியேற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் திருக்கோவில். இக்கோவிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாளுக்கு 53வது பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கருட உருவம் பொறித்த கொடிக்கு வேத மந்திரங்கள் ஓதி தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட பெருமாளுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமானை வழிபட்டு சென்றனர். புதுவை மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் 25வது தொடக்க விழா பொறியியல் மாணவர்களுக்கு முதலாம் ஆண்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் TCS நிறுவனத்தின் துணைத் தலைவர் மற்றும் வணிகத் தலைவர், கார்ப்பரேட் டெக்னாலஜி அலுவலகம் சங்கர நாராயணன் விஸ்வநாதன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தலைமையுரையாற்றினார். செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜாராம், கல்வி குழும உறுப்பினர் ஸ்ரீ நிலா பிரியதர்ஷினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி வரவேற்புரையாற்றினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியின் கல்லூரியின் முதல்வர் முனைவர் மலர்கண்ணன் விழாவை சிறப்பித்தார். கல்லூரி இயக்குநர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி தனது வரவேற்புரையில் கல்லூரியில் உள்ள அனைத்து பாடப்பிரிவுகள், உலகத்தர கட்டமைப்புடன் கூடிய ஆய்வக வசதிகள், சர்வதேச சான்றிதழ் படிப்புகள், வேலைவாய்ப்புகள் மற்றும் கல்லூரியின் சிறப்பு அம்சங்களையும் சாதனைகளையும் எடுத்துரைத்து பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் கல்வி வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
அவரைத் தொடர்ந்து ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் பேசுகையில், இக்கல்லூரியை தேர்வு செய்தமைக்கு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கல்லூரிக்கு தரும் ஒத்துழைப்புக்கும் நிர்வாகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். மேலும் மாணவர்கள் மற்ற கல்லூரிகளில் நடக்கும் போட்டிகளில் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை தேசிய மற்றும் பன்னாட்டு அளவில் வெளிப்படுத்த வேண்டும். பல பன்னாட்டு கம்பெனிகளின் தொழில்நுட்ப சான்றிதழ்கள் பெற வேண்டும். பெரிய பன்னாட்டு நிறுவனங்களில் பணியில் சேர வேண்டும் என்று மாணவர்களை கேட்டுக்கொண்டார். சிறப்பு விருந்தினர் சங்கர நாராயணன் விஸ்வநாதன் தமது உரையில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியானது 25 ஆண்டுகளாக கல்வி பணி செய்து வருவதை பாராட்டினார். மாணவர்கள் 4 விஷயத்தை மனதில் கொள்ள வேண்டும். கற்றறிதல், தொடர்பு திறமை, ஒழுக்கம் மற்றும் உறவுகளை மேம்படுத்த வேண்டும். மாணவர்கள் விடாமுயற்சியுடன் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினால் மிகப்பெரிய வெற்றி பெற முடியும் என்று கூறினார். கல்லூரியின் வேலைவாய்ப்பு டீன் முனைவர் கைலாசம் கல்லூரியில் வழங்கப்படும் பல்வேறு பயிற்சிகளையும் கடந்த கல்வியாண்டில் மாணவர்கள் பன்னாட்டு நிறுவனங்களில் வேலைவாய்ப்பினை பெற்றிருப்பதை பெருமையுடன் கூறினார். இந்நிகழ்ச்சியில் அகாடமி டீன்கள் முனைவர் அன்புமலர் மற்றும் முனைவர் அறிவழகர், தேர்வு கட்டுப்பாட்டாளர் முனைவர் ஜெயக்குமார், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறையின் டீன் முனைவர் வேல்முருகன், அனைத்து துறை டீன்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், முதலாம் ஆண்டு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி அருகே ஆரோவில் பகுதியில் கிரிக்கெட் மைதானத்தை திறந்து வைத்த முதலமைச்சர் ரங்கசாமி தானும் கிரிக்கெட் விளையாடி மகிழ்ந்தார். புதுச்சேரி அடுத்த ஆரோவில் பகுதியில் புதியதாக கிரிக்கெட் மைதானம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கிரிக்கெட் மைதானத்தை திறந்து வைத்து தானும் கிரிக்கெட் ஆடி மகிழ்ச்சியடைந்தார். தொடர்ந்து கிரிக்கெட் வீரர்கள் நலமுடன் இருக்க பூஜைகள் செய்த முதலமைச்சர் ரங்கசாமி அனைவருக்கும் நெற்றியில் விபூதியிட்டு ஆசிர்வாதமும் வழங்கினார். இந்த வீடியோ தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது. புதுவை மாநில வீர தற்காப்பு கலை சிலம்பாட்ட கழகத்தின் சார்பாக சிலம்பாட்டம் மற்றும் பாரம்பரிய தற்காப்பு கலைமுறைகள் பயிற்சி வகுப்புகள் தொடக்க விழா நிகழ்ச்சிகள் இன்று உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. இங்கு சிலம்பாட்டம், கத்தி சண்டை, பாரம்பரிய தற்காப்பு கலைமுறைகள் ஆகியவை இலவசமாக கற்றுத்தரப்படுகின்றது. தொடக்க விழா நிகழ்ச்சிக்கு புதுவை மாநில சிலம்பாட்ட கழக பொதுச் செயலாளர் ஆசிரியர் வீரா தலைமை தாங்கினார். புதுவை மாநில விளையாட்டு வீரர்கள் நலசங்க நிர்வாகிகள் ராஜ், சந்துரு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக புதுவை மாநில விளையாட்டு வீரர்கள் நலசங்கத்தின் தலைவர் கராத்தே வளவன் கலந்து கொண்டு சிலம்பாட்ட தற்காப்பு கலை பயிற்சிகளை தொடங்கி வைத்து வாழ்த்தி பேசினார். நிகழ்ச்சியில் ஏராளமான விளையாட்டு வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உள்துறை அமைச்சரின் பிறந்தநாளை ஒட்டி காரைக்காலில் பல்வேறு பகுதிகளில் அமைச்சர் ஆதரவாளர்கள் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவை ஒட்டி காரைக்கால் வந்திருந்த அமைச்சரை வரவேற்ற அவரது ஆதரவாளர்கள் அவரது பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காரைக்கால் ஊழியப்பத்து பகுதியில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாலகுரு ஏற்பாட்டில் அங்குள்ள சித்தர் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வடக்கு வாஞ்சூர் அரசு ஆரம்ப பள்ளியில் பாஜக மாவட்ட இளைஞரணி செயலாளர் பொழிலன் மாணவர்களுக்கு நோட்டு பேனா வழங்கினார்.
திருப்பட்டினம் பகுதியில் மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் தலைமையில் திருப்பட்டினம் பாஜக பிரமுகர் கபிலன் ஏற்பாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு புடவை மற்றும் அரிசி வழங்கப்பட்டது. அதேபோல எடத்தெரு பகுதியில் ராஜா ஏற்பாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டது. அன்பு நகரில் பாஜக ஓபிசி அணி மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கீழ காசாகுடியில் தியாகி வள்ளியம்மை நகர் பகுதியில் பாஜக ஓபிசி அணி மாவட்ட பொதுச் செயலாளர் ரமேஷ், மாநில செயற்குழு உறுப்பினர் ஷக்கீலா ரமேஷ் ஆகியோர் ஏற்பாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு புடவை உள்ளிட்ட நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அமைச்சர் கேக் வெட்டி தனது பிறந்த நாளை கொண்டாடினார். அப்போது அமைச்சருக்கு தாமரை மலர்களால் வடிவமைக்கப்பட்ட மாலை அணிவிக்கப்பட்டது. காட்டேரிக்குப்பத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் காட்டேரிக்குப்பத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் காலை திருப்பள்ளி எழுச்சியும் ஆனந்த ஆட்டுதல், மூல திருப்பணிக்கு காப்பு அணிவித்தல், சுற்றுப்புற தெய்வங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவும், நல்லவர் தமிழ் கேட்ட நாயகனுக்கு நான்காம் கால வேள்வி துவக்கம், தொடர்ந்து வேள்வி நிறைவடைதல், திருமுறை விண்ணப்பம், பொது விண்ணப்பம், பேரொளி வழிபாடு, அதனைத் தொடர்ந்து திருக்குடங்கள் புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்று அருள்மிகு சுந்தர நாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலய விமான கலசங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அருள்மிகு மூல திருமேனிக்கு திருக்குற நன்னீராட்டு விழாவும் மகா திருமஞ்சன நீராட்டுதல் பதிமங்கல காட்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தமிழக வெற்றி கழக கட்சிக்கு தேர்தல் ஆணையம் அங்கீகாரம். புதுச்சேரியில் தவெகவினர் கொண்டாட்டம். திருவண்டார்கோவில் பகுதியில் அடுத்தடுத்து 3 மாடுகள் உயிரிழப்பு. தொழிற்சாலை கழிவு நீரை குடித்ததால் இறந்ததாக உரிமையாளர் குற்றச்சாட்டு. விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி 111 கிலோ மெகா சைஸ் லட்டு பொதுமக்கள் கண்டு வியப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.